வரும் ஜூலை ஏழாம் தேதி வந்து திருச்செந்தூரில் இருக்கிற முருகன் கோவில் குடமுழுக்கு விழா நடைபெறுகிறது. இந்த குடமுழுக்கு விழாவில் வந்து தமிழில் வேள்வி நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று கோவையை சேர்ந்த சக்திகேஸ்வரர் சேவை அறக்கட்டளை தலைவர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் சைவ முறைப்படி இருபது ஆண்டுகள் வேள்வியில் நடந்து வருவதாகவும் தமிழில் வேள்வி மந்திரங்கள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குடமுழுக்கு விழாவில் தமிழ் வேள்வி ஆசிரியர்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும், எப்படி மற்ற மந்திரங்களுக்கு உரிமை வழங்க வேண்டும் என்று அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சரவணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஆணையர் இது பரிசீலித்து தமிழில் குடமுழுக்கு நிகழ்வுகளை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்குண்டான செயல் திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
இது போன்ற உத்தரவுகளை வந்து வழங்குவதற்கு நீதிமன்றங்களுக்கு முதல்ல என்ன அதிகாரம் இருக்கிறது? இது ஒரு சமயம் சார்ந்த ஒரு விஷயமாக நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு திருக்கோவில்ல வந்து ஒரு சாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணுகிறோம் அப்படின்னால அதுக்கு நம்ம பிராண பிரதிஷ்டை செய்கிறோம், அதற்கு உயிர் கொடுக்கிறோம். அப்படிதான் நம்மளுடைய சமயம் சார்ந்த நம்மளுடைய நம்பிக்கை அப்படித்தான் இருக்கிறது. அப்படி பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த பிரதிஷ்டை செய்வதற்கென்று ஒரு விதிமுறைகளை வகுத்திருக்கிறார்கள். அந்த விதிமுறை பிரகாரம் செய்யப்பட்ட கோவில்களுக்கு என்ன மாதிரியான கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட சடங்குகள், பூஜைகள், நியமங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன்படிதான் செய்ய வேண்டுமே தவிர இஷ்டத்துக்கெல்லாம் இங்க பண்றதுக்கான எந்த அதிகாரமும் இங்க வழங்கப்படவில்லை. அதனால அதுக்குதான் ஆகமம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஏற்கனவே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். எந்த ஆகமத்தின்படி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஆகமத்தின்படிதான் குடமுழுக்கு செய்ய வேண்டும், அது எல்லா பூஜைகளும் செய்ய வேண்டும். அப்ப இதையெல்லாம் காப்பதற்குத்தான் இங்க வந்து ஹெச்ஆர்என்சி என்கக்கூடியது இருக்கிறது. இதை பாதுகாக்க வேண்டும், இதை காக்க வேண்டும், இதையெல்லாம் சரிவர நடைபெறுகிறதா என்பதை நீங்க பார்க்கணும். இதற்காக தான் இந்த ஹெச்ஆர்என்சிங்கிறது இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த ஏ பார்க்காம அதையே வந்து இன்னைக்கு ஒரு கொலை செய்து அந்த சடங்கு சம்பிரதாயங்களையே வந்து ஓவர் ரூல் பண்ணி இவங்களே ஒண்ணு புதுசா புகுத்த போறதுக்கு எதுக்கு ஹெச்ஆர்என்சி தேவை? அது போல இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான விஷயங்கள்ல வந்து இப்படி மேலோட்டமாக வந்து நீதிமன்றங்கள் கருத்து சொல்வது எந்த வகையில் சரியாக இருக்கும் என்பதும் நமக்கு கேள்விக்காக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இவர் சொல்லியிருக்கிறதுல வந்து தமிழ் வேள்விகளை நான் இருபது ஆண்டுகளாக நடத்தி வருகிறேன், தமிழ் வேள்விக்கான மந்திரங்கள் எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தொல்காப்பியம், அப்புறம் என்ன அகராதி நூல்கள், அடுத்து திருக்குறள், இதுல இருந்தெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். தொல்காப்பியம் என்கிறது பொதுவாக எல்லாரும் அறிந்தது வந்து இலக்கண நூல், ஒரு இலக்கண நூல் அது. அதே போல திருக்குறள்ங்கிறது ஒரு ஒட்டுமொத்த மக்களுக்கான எந்த ஊர் எந்த இதுல இருந்தாலும் அந்த மக்களுக்கான ஒரு வாழ்வியல் சார்ந்த நீதி கருத்துக்களை, நீதியை வலியுறுத்தக்கூடிய, ஒரு அறத்தை வலியுறுத்தக்கூடிய வாழ்வியல் சார்ந்ததான ஒரு நீதி நூல்னு சொல்லலாம் அதை. அப்படிப்பட்ட நூல்கள். இப்ப அந்த நூல்கள்ல இருந்து நான் மந்திரத்தை எடுத்து வேள்வி செய்ய போகிறேங்கிறது ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கிறதா? எப்படி அதை வந்து எந்த லாஜிக்ல வந்து நம்ம அதை எடுத்துக்க முடியும்?
ஆகமமாகி நின்று அன்னிப்பான்தாள் வாழ்க. ஆகமம் யார் கொடுத்தது? சிவபெருமானே கொடுத்தது, அவருடைய தாள் பணிகிறோம் தான் இருக்கு. இங்க இருந்து வந்து தமிழ் ஆகமம் எங்க கூட சொல்லியிருக்காரு அவரு? என்னென்ன ஆகமங்கள் இருக்குங்கிறது இருக்கு. சைவ ஆகமங்கள் எத்தனை இருக்கிறது, வைணவ ஆகமங்கள் எத்தனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இருக்கு. எங்கேயாவது இது மாதிரி தனியா ஏதாவது தமிழ்ல வேள்வி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஆகமத்துல எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அதற்காக என்ன தமிழ் மொழி வந்து ஆஹ் இந்த வேள்வி வந்து தமிழ் மொழியில செய்யல அப்படிங்கறதுனால தமிழ் மொழி வந்து இந்த அதனுடைய சிறப்புல இருந்து குறையுமா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, வேண்டுமென்று என்ன சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்கோ அதையெல்லாம் அழிப்பதற்கு அந்த இடத்துல ஒரு மொழி அரசியலை செய்வது, அதுதான் இன்னைக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, சேகர் பாபு சொல்றாரு திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கு வந்து தமிழில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிடுறாரு, தமிழில் குடமுழுக்கு செய்யப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் பொழுது ஒரு கோர்ட்ல இப்படி ஒரு கேஸ் இருக்கு, கோர்ட்ல இப்படி ஒரு கேஸ் இருக்கும்போது ஒரு நீதிபதி இப்படி சொல்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன ஒரு பொழு அன்னைக்கு அரசியல் அழுத்தங்களுக்கு தகுந்தாற் போல இல்ல அரசியலுடைய நரேட்டிவ்க்கு தகுந்தாற் போல இன்னைக்கு நீதிமன்றங்கள் கூட இப்படிப்பட்ட கருத்துக்களை கூற தொடங்கி இருக்கின்றனவா என்கக்கூடிய ஒரு சந்தேகம் நமக்கு இந்த இடத்துல வருகிறது.
இதில் இதில் ஒரு சந்தேகம் இருக்குது நீதிபதியோட கருத்தில். ஃப்ரீடம் ஆஃப் வர்ஷிப், அதாவது மத சுதந்திரத்தில் எந்த நீதிமன்றமும் தலையிட முடியாதுன்னு ஒரு அடிப்படை இருக்குது. அந்த அடிப்படையை மீற மாதிரி இருக்கு.
ஆமா, நிச்சயமாக. ஏன்னா இந்த சமயம் சார்ந்த கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கும் பொழுது இதற்குள்ள இருக்கக்கூடிய மொத்த ஆழமான விஷயங்கள் எல்லாத்தையும் வைத்து தானே நீங்க பேச முடியும். இது எப்படி நீங்க இதை வந்து எந்த அடிப்படையில இவர் வந்து தமிழில் குடமுழுக்கு செய்வதை ஹெச்ஆர்என்சி கன்சிடர் பண்ணணும்னு சொல்றாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல எழுகிறது அல்லவா? ரெண்டாவது, இவர் சொல்லக்கூடிய தமிழ் வேள்வி அப்படிங்கிறது இட்ஸ் நான் எக்ஸிஸ்டன்ட், அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லையே. நீங்களா ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு வந்து எழுதி வச்ச டெக்ஸ்ட் எல்லாம் எப்படி எடுத்துக்க கொள்ள முடியும்? இதுக்கான பிரமாணம் எங்க இருக்கு என்கக்கூடிய கேள்வி வருகிறது இல்லையா? மறைந்த தமிழாகரர் திரு சாமி தியாகராஜன் அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கிறார், சொன்னால் விரோதம் ஆயினும் சொல்கிறேன் அதுல அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுல வந்து அவர் ஆதாரத்தோடு இவங்க இன்னைக்கு சொல்லிட்டு கூடிய தமிழ் வேள்வி, தமிழ் குடமுழுக்கு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட முட்டாள்தனமான விஷயம், எதை எந்தெந்த எதை கொண்டு எந்தெந்த பாக்களை எதோடு சொல்றீங்க, எப்படி இது அதுக்கு மேட்ச் ஆக முடியும், ஏன் அதை அந்த மாதிரி எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத பத்தி விரிவாக அவர் அந்த நூல்ல சொல்லியிருக்கார். அந்த நூலை வந்து வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் தான் வெளியிடவும் செய்தது அந்த நூல். அதை படிச்சு பார்க்கணும். இப்படி எதுவுமே இல்லாம இதை பத்தி எதை பத்தியுமே கவலை இல்லாம நீங்களா ஒரு விஷயத்தை எப்படி புகுத்த முடியும் ஒரு சமயத்தில் அப்படிங்கக்கூடிய கேள்விதான் நம்ம இந்த இடத்துல நமக்கு வருகிறது. அப்ப இப்போ நம்ம தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி புதிதாக வந்திருக்கக்கூடிய கவாய் சொல்றார், ஆஹ் இன்னைக்கு வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், லெஜிஸ்லேட்டிவ், ஆஹ் ஜுடிஷரி அப்படின்னு வரும் பொழுது ஆஹ் ஜுடிஷரிக்கு வந்து எப்பயுமே ஜுடிஷரி தான் எல்லாத்தையும் விடாது, மேலானது, கான்ஸ்டிடியூஷன் தான் எல்லாத்தையோட எல்லாத்துக்கும் அப்பர் ஹேண்டா இருக்கிறது அதுதான் அப்படின்னு அவர் சொல்றார். சரிதான். அப்ப அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது ஏற்கனவே பல உச்சநீதிமன்றங்கள் என்ன பல பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல பல வழக்குகள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆகமம் என்ன சொல்கிறதோ இல்ல அந்த கோவிலினுடைய சடங்கு சம்பிரதாயங்கள் என்ன சொல்கிறதோ அதை மீறி ஒரு விஷயத்தை செய்வதற்கு இங்கு அனுமதி மறுக்கப்பட்டுதான் இருக்கிறது. பல நேரங்கள்ல அப்படிதான் தீர்ப்பு வந்திருக்கு. என்ன அந்த கோவிலுக்கு சம்பிரதாயமோ அதை தான் கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற தெளிவாக பல தீர்ப்புகள் வந்திருக்கும் பொழுது, இன்னைக்கு ஒரு கீழ் கோர்ட்ல வந்து ஒரு ஹை கோர்ட்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு இதை நீங்க சொல்றீங்க தீர்ப்பு அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்ப இந்த இந்த ஜுடிஷியரி இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் நரேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி சொல்வது என்பது சரியா? ஏன்னா இன்னைக்கு இந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ் என்ன அப்படின்னு சொன்னா, இது தமிழகத்துல வந்து தமிழ்ல எல்லாமே பண்ணணும் அப்படின்னு ஒரு மொழி அரசியலுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். இந்த தமிழில் குடமுழுக்கு செய்ய வேண்டும், தமிழில் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பலர் உண்மையிலேயே இப்போ ஒரு அறுபடை வீடுக்கு கூட ஒரு வழக்கு போட்டார் ஒருத்தர், அறுபடை மாதிரி வீடுகளை அமைப்பதற்கு வந்து ஆகம விதிகளுக்கு முரணானது. அப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த மாதிரி தமிழில் குடமுழுக்குங்கிறதே ஆகம விதிகளுக்கு முரணானது, இந்த மாதிரி ஒரு விஷயமே இல்லை. இப்போ இவர் வந்து ஏன் கேஸ் போடல? நியாயமா நீ இப்ப கேஸ் போட்டிருக்கணும்ல, இப்ப ஏன் நீ கேஸ் போடல? அந்த அனைத்து சாதியினர் சங்கத்தினுடைய தலைவர் ஆ வர அரங்கநாதன் எங்க போனார் இப்ப? அவரு போடணுமா வேணாமா? இப்ப எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஆகமங்கள் மீறி இருக்கின.
ஆகமத்தை மீறுகிறது இந்த செயல், ஆகமத்தை இந்த மாதிரி ஒரு ஆகமமே கிடையாது, தமிழில் ஆகமம் எங்க இருக்கு?
இது அறுபடை வீடுகள் ஒண்ணுதானே?
ஆமா, இது அறுபடை வீடுகள் ஒண்ணுதானே. நீ அன்னைக்கு என்னென்னமோ பேசுனீ அந்த அறுபடை வீடுகள் பத்தி. திருச்செந்தூர் இதற்கு இது ஃபேமஸ், திருப்பரங்குன்றத்துக்கு இந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, ஒரு ஒரு அறுபடை வீடுக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்கு எல்லாம் சொன்னீங்கல்ல. எங்க இருக்கு திருச்செந்தூர்ல? எங்க எப்ப தமிழ்ல குடமுழுக்கு எந்த இதுல பண்ணிருக்காங்க? என்ன பிரமாணம் இருக்கு? அப்ப அன்னைக்கு அது தேவைப்படுது. ஏன்னா அன்னைக்கு அந்த அரசியலுக்கு ஒரு ஆளை புடிச்சு போட்டு அன்னைக்கு ஒரு வழக்கு, இப்ப இன்னைக்கு இந்த அரசியலுக்கு ஒரு ஆளை புடிச்சு போட்டு ஒரு வழக்கு. அப்ப மொத்தத்துல என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சமய சடங்குகள் அனைத்தையும் சீர்குலைக்க வேண்டும், மக்களுக்கும் அந்த கோவிலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு அறுக்க வேண்டும். அதாவது அறநிலையத்துறை ஒரு ஒரு வேலையா செய்யுது. இப்ப அடிமடியில கை வைக்கக்கூடிய ஒரு வேலையை இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் கோவிலோட சொத்துக்களை அழித்தார்கள், இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நகை ஆபரணங்கள் இதையெல்லாத்தையும் எடுத்தாங்க, கோவிலில் ஒரு கற் சிலைகளை காணாமல் போக செய்தார்கள், விக்கிரகங்களை காணாமல் போக செய்தார்கள், கோவிலுக்கு பூஜையே செய்யாத மாதிரி கோவில்களை அப்படியே விட்டார்கள், எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த கோவில்கள், இப்ப சில கோவில்களை வந்து என்ன பண்ணாலும் அவங்களால மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட கோவில்கள் இன்னும் இங்க தமிழகத்துல இருக்கு. அதெல்லாம் உயிரோட்ட உள்ளமைகளாக இருக்கு. இவங்களால அதை அழிக்க முடியல. அப்ப அதையும் அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? அங்க இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களை அழித்து விட்டால் அதன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு அறவே போயிடும். அந்த கோவில்களும் ஈஸியா அழிந்துவிடும்.
இது என்னுடைய தொடர்ச்சி தான். இந்த லைனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இதுல வந்து இன்னைக்கு இந்த கையை வச்சிருக்காங்க. ஆனா என்ன நமக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்குன்னா, நீதிமன்றங்களுடைய இந்த தீர்ப்புகளும் நமக்கு மிகுந்த ஒரு வருத்தத்தையும் கொடுக்கிறது. பொலிட்டிக்கல் நெரேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி தீர்ப்புகளை எழுதுகிறார்களாங்கிற சந்தேகமும் நமக்கு எழுகிறது.